குடி தண்ணியில் வைக்கலாம். அதுக்கு வெயில் காலத்தில் வைக்கும்போது அது குடித்தா கூட ஒன்றும் ஆகாது. அப்போ சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சளியெல்லாம் பிடிக்காது. அது சளி பிடிக்காமல் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா அது போடும்போது அதை சாப்பிட்டு அதுக்கு விட்டமின்ஸும் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நோய்கள் வர்றதையும் தடுக்கும். அதுக்கு முன்னாடி நோய்கள் வர்றதுன்றது பொதுவான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் எல்லா கோழிகளுக்கும் எந்த காலகட்டத்துலேயும் நோய் வரும். அப்போ அதையெல்லாம் தடுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு வரலாம். பெரும்பாலும் இன்னும் வந்து ஆய்வில் வந்து சொல்லப்படலை இந்த விஷயம். என்னென்னா கோழிகளுக்கு உஷ்ணம் இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதெல்லாம் எந்த ஆய்வுகளையும் நாங்கள் இன்னும் பார்க்கலை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வெயில் காலத்தில் வெயில் கால நோய் மேலாண்மையில் அதுகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, இந்த வெயில் காலத்தில் கோழிகளை கூலாக வைத்துக்கொள்வது எப்படி, அது உடல்நிலையில் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள ஒரு புதிய வியூவர்ஸ்லாம் குணா நாட்டுக்கோழி பண்ணையை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. அதை அழுத்தினோன்னா ஆள்னு ஒன்று வரும், அதையும் கொடுங்க. கொடுத்துட்டு உள்ளே வாங்க. நமக்கு உங்களுக்கு தேவையான கோழி வளர்ப்புக்கு தேவையான அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் பார்க்குறவங்க ஒரு 10 நிமிஷம் செலவிட்டு இந்த சேனலில் இருக்கிற எல்லா வீடியோஸையும் பாருங்கள். கொஞ்சம் உட்காந்திங்கன்னா ஒரு நாளைக்கு சும்மா இருக்கிற டைமில் ஒரு 5 வீடியோ 10 வீடியோ பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். நீங்கள் இந்த கோழி வளர்ப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸ் அடையலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் இந்த அதாவது வெயில் கால நோய் மேலாண்மை அப்படின்ற விஷயத்தில் கோழிகளுக்கு எதை கொடுத்து இந்த வெயிலிருந்து கோழிகளை நோய் இல்லாமல் மீட்டெடுப்பது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சரி, என்னன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. இப்போ அக்னி வெயில் அடுத்து ஆரம்பிக்கும். அக்னி வெயில் ஆரம்பிக்கும் போது கோழிகள்லாம் ரொம்ப தாங்காது, ரொம்ப அடி வாங்கும், நோய்கள் வந்து நிறைய பரவும். ஆனால் நோய்கள் பரவாமல் இருக்கிறதுக்கு நம்ம மருத்துவ முறையெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். அதையெல்லாம் ஃபாலோ பண்ணாலே நோய்களை குறைக்கலாம். அந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். சரி, இந்த கோழிகளுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்குது, உடம்புல சூடு அதிகமாக இருக்குது, எதன் மூலமாக இதை குறைக்கலாம்? நாம் சாப்பிட்ற பழங்களை அதுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து இப்போ நீங்கள் வெளி மேய்ச்சலில் இருக்குது கோழி, அல்லது கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம், என்ன பண்ணுறது? எதை போட்டால் அது கூண்டுக்குள்ளே இருக்க அதிகமான நோய்கள் வராது. பெரும்பாலும் வெளியில் உள்ள கோழிகளுக்கு அதிகமான நோய்கள் வரும். அப்போ வெளி மேய்ச்சலில் இருந்தால் தான் நிறைய பேருக்கு அது ஒரு தீவன செலவெல்லாம் கட்டுப்படி ஆகும் அப்படின்னால வெளி மேய்ச்சலில் விடுவீங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த உஷ்ணத்தை குறைக்க, உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு கோழிகளை பொறுத்தளவில் பெரும்பாலும் உடம்புக்குள்ளே அதிகம் சூடு இருக்காது. ஏன்னா அது எனி டைம் அந்த வெயில் காலம் வந்தாலே வாயை திறந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா வாய் வழியே ஹீட்டை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும்.
அதனால் அதுக்கு பெரும்பாலும் சூட்டால் தான் அந்த கோழிகள் இறக்குது அப்படின்றலாம் முடிவுக்கு வர முடியாது. நோயின்றது வந்து இந்த வெயில் காலத்தில் பரவக்கூடிய நோய்கள் வந்து அதை அட்டாக் பண்ணும். அதுக்கு தான் நம்ம நோய் தடுப்புகள்லாம் போட்டு பக்காவாக வச்சுக்கிட்டோம்னா நோய் தடுப்பு முறைகளில் சக்ஸஸ் பண்ணிட்டோம்னா சொன்னாலே இந்த நோய்கள் வராது. சரி, அப்படியே இந்த கோழிகளுக்கு வெயில் காலத்தில் என்னத்தை கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நிறையவே தர்பூசணி கொடுக்கலாம். நீங்கள் வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு தர்பூசணி கொண்டு வந்து வெட்டி வச்சிங்கன்னா சும்மா அருமையாக திங்கும். தர்பூசணி கொடுக்கலாம். அதனால் நிறைய விட்டமின்ஸும் கிடைக்கும், மினரல்ஸும் அதுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சூட்டால் கோழிகள் இறக்குதுன்று நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா அதை வைக்கும்போது அதுலேயும் அந்த குறைபாடுகள் நீக்கும். அதே மாதிரி குக்கும்பர், இந்த நம்ம வாங்கி சாப்பிட்ற வெள்ளரி பிஞ்சு, அதே மாதிரி வெள்ளரி பழம். வெள்ளரி பழம்னா லைட்டாக கொஞ்சம் பாதிக்கப்பட்டது அழுகி இருந்த வெள்ளரி பழங்களை வாங்கிட்டு வந்து கூட வெட்டி அப்படியே வச்சுட்டா அது நல்லா திங்கும். அது வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெள்ளரி பிஞ்சை நிறைய வெட்டி போட்டு கொடுக்கலாம். அப்புறம் வந்து தயிரை வந்து நம்ம மோராக்கி குடி தண்ணியில் வைக்கலாம். அதுக்கு வெயில் காலத்தில் வைக்கும்போது அது குடித்தா கூட ஒன்றும் ஆகாது. அப்போ சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சளியெல்லாம் பிடிக்காது. அது சளி பிடிக்காமல் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா இந்த தயிரை வந்து கரைக்கும்போது சுடு தண்ணி நல்லா கொதித்து ஆறிய வெந்நீர், நல்லா குபு குபுன்னு கொதித்து ஆறிய வெந்நீரில் நீங்கள் தயிரை போட்டு அடித்து மோராக்குனீங்கன்னா அதை குடி தண்ணியாக அதுக்கு நீங்கள் வைக்கலாம். வைக்கும்போது கூலிங்கும் வந்து உடம்புல தேவையான கூலிங் அதுக்கு கிடைக்கும். அதை மாதிரி இளநீ வைக்கலாமான்னு பார்த்தா இளநீர் கூட வைக்கலாம். நீங்கள் வெயில் இருக்குது, உங்களோட தோப்பு இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குன்னா ஒரு 2 இளநியை 3 இளநியை வெட்டி நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா அது போய் குடிக்கும். இந்த மாதிரி செய்யலாம். இன்றைக்கி கூட நம்ம வந்து வீடியோக்கெல்லாம் நிறைய வீடியோவில் பார்க்குறோம். இந்த கோழிகள்லாம் சரக்கு பாட்டிலை வந்து திறந்து அதில் ஊற்றி வச்சுருவாங்க. அதை போய் குடிச்சிட்டு கூட சில கோழிகள்லாம் குப்பரையெல்லாம் விழுந்து கிடக்கும். அதை மாதிரி இந்த கோழிகளுக்கு நீங்கள் இந்த டப்பாவிலேயோ எதுலேயோ இந்த இளநீரை கூட ஊற்றி வச்சிங்கன்னா அது குடிக்கும். அதுக்கு தேவை வந்து தண்ணி தாகம் வந்துருச்சுன்னா குடிக்கும். இந்த மாதிரி குடிக்கும்போது கூட அதுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த நோய்கள் பரவாது. பெரும்பாலும் இன்னும் வந்து ஆய்வில் வந்து சொல்லப்படலை இந்த விஷயம். என்னென்னா கோழிகளுக்கு உஷ்ணம் இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதெல்லாம் எந்த ஆய்வுகளையும் நாங்கள் இன்னும் பார்க்கலை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வெயில் காலத்தில் வெயில் கால நோய் மேலாண்மையில் அதுகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அது மாதிரி கீரைகள் நிறைய கொடுக்கலாம். எல்லா கீரையும் கொடுக்கலாம். குஞ்சுகளாக இருக்கும்போதே முருங்கைக்கீரைகளை நிறைய கொடுத்து பழக்குங்க. முருங்கைக்கீரை அதாவது ஒரு 15 நாள் குஞ்சு ஆயிடுச்சுனாலே முருங்கைக்கீரையை அரிஞ்சு அரிஞ்சு போட்டு பழக்கிடுங்க. முருங்கைக்கீரையை நல்லா எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை வந்து நமக்கு நோய் மேலாண்மையில் ஒரு சிறப்பான மருத்துவம் அது. அதே நேரத்தில் முருங்கைக்கீரை வந்து நமக்கு எங்கே பார்த்தாலும் முருங்கை மரம் இருக்கும். இப்போ யாரும் வந்து முருங்கை மரத்தை விலை கொடுத்து போய் கீரையை வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அது சிட்டியில் தான், பெரிய பெரிய நகரங்களில் முருங்கைக்கீரை விலை கொடுத்தா வாங்கணும். அங்கே முருங்கை மரம் நட முடியாது. இப்போ நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவில் பெரும்பான்மையான பகுதி வந்து கிராமத்தை கொண்டது தானே, அதனால் கிராமத்தை சார்ந்ததுனால நிறைய முருங்கை மரம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் முருங்கைத்தழையை நல்லா கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அதுங்க முருங்கைக்கீரையை எடுக்க ஆரம்பிச்சுன்னா நிறைய சத்துக்கள் அந்த முருங்கைக்கீரையில் கிடைக்கும். மனிதர்களுக்கு கிடைக்கிற மாதிரி கோழிகளுக்கும் கிடைக்கும். அப்புறம் இந்த பழங்களில் வந்து இந்த பப்பாளி, அழுகிய பப்பாளி, ஓரளவுக்கு அழுகிய பப்பாளியை நம்ம வாங்கிட்டு வந்து போடலாம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற பழங்கள் என்ன பழங்கள்லாம் லைட்டாக லைட்டாக அழுகிய பழங்கள் இருக்கோ நம்ம பயன்படுத்தாததை அதை கோழிகளுக்கு போடலாம். அது போடும்போது அதை சாப்பிட்டு அதுக்கு விட்டமின்ஸும் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நோய்கள் வர்றதையும் தடுக்கும். அதுக்கு முன்னாடி நோய்கள் வர்றதுன்றது பொதுவான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் எல்லா கோழிகளுக்கும் எந்த காலகட்டத்துலேயும் நோய் வரும். அப்போ அதையெல்லாம் தடுக்கணும்னா நம்ம இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு வரலாம். இப்போ கோழிகளுக்கு வந்து வெயில் காலத்தில் தண்ணி வைக்கிறதுக்கு இந்த மண் சட்டி இருக்குது பார்த்தீங்களா, மண் பாண்டங்கள்னு சொல்லுவோம். அந்த மண் சட்டியை வாங்கிட்டு வந்து ஒரு மரத்து நிழலில், உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க மரத்து நிழல்லையோ கொட்டையக்குள்ளேயோ ஒரு இடத்துல லைட்டாக குழியை பறிச்சுட்டு அதுக்குள்ளே அந்த சட்டியை புதைச்சி அதில் தண்ணியை ஊற்றி வச்சிங்கன்னா இயற்கையாகவே அந்த தண்ணி ஜில்லுனே இருக்கும் அதுக்குள்ளே. ஆனால் வெயில் படாத இடமா இருக்கணும். அது மாதிரி வச்சு பழக்கிட்டிங்கன்னா குஞ்சுகள்லேருந்து இந்த கோழிகள் வந்து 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 தாய் கோழிகள் கூட்டிகிட்டு வந்து குஞ்சுகளை அந்த தண்ணியை குடிக்க வைக்கும். அதே நேரத்தில் குஞ்சுகளும் வந்து வளர்ந்தோடனே வேற எங்கேயும் குடிக்காது, அந்த தண்ணியை தான் வந்து குடிக்கும். அந்த பிடிச்சிரும் அந்த டேஸ்ட்டு. எல்லாமே பழக்கம்தான். கோழிகளுக்கு கூட குழந்தைகளை பழக்கிற மாதிரி பழக்க வழக்கம்தான். அதுகளுக்கும் நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை வளர்க்க முடியும். நீங்கள் பாட்டுக்கு அதை திறந்து விட்டுட்டு எங்கேயுமே தண்ணியை வைக்காமல் எங்கேயாவது போய் தண்ணி குடி, எங்கேயாவது போய் வளர்ந்துக்கோன்னு சொல்லி விட்டிங்கன்னா அதுங்க வந்து நாளைக்கு நோய் வந்தால் கூட அது தான் செத்து போயிடும். இப்போ நீங்கள் ஒரு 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 மண் சட்டியில் தண்ணியை வச்சு பழக்கிட்டிங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நாளைக்கு அதுக்கு நோய் வந்தால் கூட அதில் நீங்கள் மருத்துவத்தை நம்ம சொல்கிற மருந்துகளை அந்த தண்ணிக்குள்ளேயே கலந்து வச்சுட்டிங்கன்னா அது வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். குடிச்சிச்சினாலே அதுக்கு அந்த நோயிலேருந்து அது குணப்படும். இப்போ மாதுளை பழமெல்லாம் இருக்குது பாருங்கள், மாதுளையெல்லாம் கடையில் இருக்கும். அதெல்லாம் பாதி பாதி அழுகி போனதெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இந்த கடைகளில் இருந்து பெரிய பெரிய பழக்கடைகளில் போனால் சும்மா ஒரு பழப்பட்டியில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து சும்மா எடுத்துகிட்டு வந்து கேட்டாலே கொடுப்பாங்க. அதை கொட்டி எடுத்துகிட்டு வந்து இந்த வெயில் நேரங்களில் அதுகளுக்கு கொட்டி வைக்கலாம். அப்போ நீங்கள் எங்கே கொட்டகை போட்டுருக்கீங்களோ அங்கே இல்லை மரம் எடுத்து நிழல்னா மரத்து நிழலில் போட்டு விட்டிங்கன்னா அதுங்க பாட்டுக்கு தின்னுட்டு இருக்கும். அதெல்லாம் அதே மாதிரி மாம்பழத்தை கூட பாதி மாம்பழம் வீணான மாம்பழங்களை கூட போடலாம். அதனால நோயெல்லாம் வந்து அதுகளுக்கு பரவாது. சரி, இந்த நோய்கள் வருது, இந்த நோய்களுக்கு என்ன மருத்துவம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கு போட்டிருப்போம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கு என்ன நோய் மேலாண்மைன்றதை நீங்கள் முதல்ல வீடியோக்குள்ளே மற்ற வீடியோக்குள்ளே போய் பார்க்க முடியலைன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போதே மேலே அந்த லிங்க்கை பாருங்கள். அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே அதில் நாங்கள் சொல்லியிருப்போம் அந்த மருத்துவமான, அதாவது என்ன மருத்துவம், நோய் வந்துட்டால் என்ன மருத்துவம் செய்யணும் அப்படின்றத. இப்போ இந்த வெயில் காலத்தில் என்னென்ன நோய் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், பக்கவாதம், இந்த மூஞ்சி வீங்கிறது, சளி அதிகமான மூஞ்சி வீங்கிறது, அதான் சளி. இது எல்லாமே வரும். வெயில் காலத்துலேயும் சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா காற்று வந்து வெயில் காலத்தில் காற்று அடிக்கும்போது நிறைய டஸ்ட்டு காற்றுல வரும். அது மூலமாக சுவாசத்தின் மூலமாக சளி பிடிக்கும். நமக்கு மாதிரி தான் அதுகளுக்கும் பிடிக்கும். அப்போ வெயில் காலத்தில் தான் பிடிக்குது, மழை பிடிக்காது, மழை காலத்தில் பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. எல்லா காலத்துலேயும் சளி பிடிக்கும். மழை பெய்யும் போது சளி பெரும்பாலும் பிடிக்காது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது கோழிகளுக்கு சளி பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா அந்த மழை தண்ணியை பெரும்பாலும் அதுகளுக்கு குடிக்காது. நம்ம அதுக்கு தான் தண்ணியை ஒரு இடத்துல வச்சு பழக்க சொல்கிறோம். மழை வந்துட்டாலும் மழை தண்ணி எங்கே குட்டையில் நின்றாலும் அது போய் குடிக்காது. நம்ம வச்சிருக்க தண்ணியை தான் குடிக்கும். அந்த குட்டையில் கிடக்கிற தண்ணியை அது குடித்தா மட்டும்தான் சளி பிடிக்குமே தவிர மற்றபடி அந்த தண்ணியை குடிக்கலைன்னா சளியே பிடிக்காது. சளி பிடிக்கிறது பனி காலத்தில் பிடிக்கும், அதிகமான வெயில் காலத்தில் சளி பிடிக்கும். இதுதான் இதுக்கு வர்ற கம்ப்ளைண்ட்டு. இது மாதிரி இந்த கோழிகளை வளர்க்கும் போதே இந்த தண்ணி வைக்கிற முறைகள், எங்கே தண்ணி வச்சா அது வந்து குடிக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பழக்குங்க. சின்ன குஞ்சுகள்லேருந்தே பழக்குங்க. அதுகளை கூப்பிட்டு பழக்குங்க. உங்களுடைய கட்டுப்பாட்டில் அது இருக்கிற மாதிரி, அது எங்கேயும் போனால் கூப்பிட்டா ஓடியாற மாதிரி, இந்த மாதிரி அதை கூப்பிட்டு ஓடி இருந்துச்சுன்னா அது வந்து வரும்போது கொஞ்சம் தீவனத்தை போடுங்க. அப்போ கூப்பிட்டா நம்ம போனால் நமக்கு தீவனம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குங்க. இது எல்லாமே வந்து நம்ம பழக்கிற பழக்கம் தான். நீங்கள் என்னெல்லாம் பழக்கிறீங்களோ அதுக்கு அது செய்யும். அதை கோழிகளும் செய்யும். அது செய்யாதுன்னுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வெளியே விட்டு வளர்க்குறேன்னா விரட்டியே வளர்த்தாலும் உள்ளே வராது. இப்போ சில பேர் அதை வந்து புள்ள மாதிரி வளர்ப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே வரும். அந்த மாதிரி அதுகளை நம்ம வீட்டுக்குள்ளே விடக்கூடாது கோழிகளை பெரும்பாலும். ஏன்னா நம்ம இருக்க இடங்களுக்குள்ளே கோழிகளை வளர்க்கக்கூடாது. நமக்கும் கோழிக்கும் தூரம் இருக்கணும். ஏன்னா அதில் இருக்க செல்லுகள் வந்து கோழி பேன்கள் வந்து நமக்கு பரவும். நம்ம காதுக்குள்ளே போகிறது, நம்மளை கடிக்கிறது, நிறைய கண்ணுக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யும். அதனால் அதுகளை தண்டாக தான் வளர்க்கணும். நம்ம வளர்க்குற வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கக்கூடாது. இப்போ அவையத்தை கூட சில பேர் வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு ஈரம் பட்டுருச்சு, ஏதாவது ஒரு ஆயிடுச்சுன்னா உடனே அதில் வந்து செல்லு உருவாகும், கோழி பேன் உருவாகும். பேன் உருவாகுச்சுன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணும். அதனால் கோழிக்குன்னு வளர்க்கும்போது, கோழின்னு வளர்க்கும்போது அதுக்கு தனி செட்டு அது போட்டு வளங்க. பழகலாம். நீங்கள் அதை வெளியே வச்சு அது கூட பழக்கமாக இருக்கலாம். வீட்டுக்குள்ளே கோழிகளை விடக்கூடாது. அது போடுற எச்சங்கள் கூட அது தனியாகவே இருந்துட்டால் நமக்கு நோய்களை பரப்புறதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம இன்றைக்கி சொல்ல வந்தோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, இப்போ போட்டு ஆரம்பிக்கிறோம். உங்களுடைய ஆதரவு பழைய மாதிரி ஆதரவு இருக்கணும். நீங்களும் வந்து வீடியோ பார்த்தோன்னே லைக் பண்ணுங்கள். உங்களுடைய தோழர் தோழியர்களுக்கு வீடியோ அனுப்புங்க. நம்ம சேனலை அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தான் அதன் மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வரும். நாங்களும் இதை தொடர்ந்து இந்த வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை நீங்கள் தான் தூண்டணும். இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் இல்லை, வியூஸ் போகலை அப்படின்னா அது போடுறதுக்கான ஆர்வமே குறைஞ்சி போயிடுது. அதனால தான். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.